மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் காவ்யா. எனது விஜய் கிட்ட நாட்டை ஒப்படைக்கிறதா கொந்தளிச்சிட்டாரு நடிகர் பிரகாஷ் ராஜ். இத பத்தி மதிமுகம் டிகோட்ல விரிவா பார்க்கலாம் வாங்க. விஜய் அவர்கள் தற்பொழுது சினிமா வாழ்க்கையிலிருந்து விலகி அரசியல் வாழ்க்கையில புகுந்திருக்காரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் என்னோட இலக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுல நிறைய செயல்கள்ல இப்ப ஈடுபட்டு இருக்காரு. நடிகர் பிரகாஷ் ராஜ் அவர்கள் கடந்த சில நாட்களாகவே மத்திய பாஜக அரசுக்கு எதிராக அவரோட கருத்தை பதிவு செஞ்சுட்டு வராரு. கர்நாடகால எழுத்தாளர் கௌரி லங்கேஷ் வலதுசாரிகளால் கொல்லப்பட்ட சம்பவம் தான் அவரை இன்னமும் அரசியலில் ஈடுபட வச்சிருக்கு. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல்ல பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியில சுயாட்சியா நின்றிருக்காரு. அதுல இருபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகளையும் பெற்றிருக்காரு. அதுல அவர் தோத்தாலும் இன்னமும் அரசியல்ல களம் கண்டுட்டு தான் இருக்காரு. நடிகர் விஜய் அவர்கள் கூட ஜனநாயக படத்துல அவரோட இணைந்துதான் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்துக்கு அப்புறம் விஜய் முற்றிலுமா சினிமா துறையில இருந்து விலகிறதாவும் அறிவிச்சிருக்காரு. இந்த நிலையில நடிகர் பிரகாஷ் ராஜ் அவர்கள் விஜயோட அரசியலை குறித்து பேசின விஷயம் ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு. நடிகர் விஜயோட தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் ஒரு பிரபலமான இயக்குனர் தான். விஜய் வந்து படத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவர் நிறைய படங்களை இயக்கியிருக்காரு. விஜய் அரசியலுக்கு புதியவர் தான். நானும் விஜயும் அரசியலை பத்தி அவ்வளவா பேசினது இல்ல. ஆனா விஜய் அவரோட பிரபலத்தின் காரணமாக தான் அரசியலுக்கு வந்திருக்காரு. பவன் கல்யாணும் அப்படிதான். விஜய்க்கோ பவன் கல்யாணுக்கோ நாட்டில் இருக்க பிரச்சனை குறித்தும் மக்களோட பிரச்சனை குறித்தும் தெளிவா ஒரு பார்வை இல்லை. பவன் கல்யாண் கட்சி ஆரம்பிச்சு பத்து வருஷம் ஆச்சு. ஆனா இப்ப வரைக்கும் அவரோட நிலையில அவர் தெளிவா இல்ல. அதே மாதிரிதான் விஜயோட அரசியலும் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. பவன் கல்யாண் அவரோட சகோதரர் சிரஞ்சீவியோட பலத்தால தான் அரசியலுக்கே வராரு. அவரோட ரசிகர் பட்டாளத்தை மட்டுமே தான் அவர் தொண்டராகவும் வச்சிருக்காரு. சிரஞ்சீவியோட ரசிகர் பலத்தால தான் அவர் கடந்த ஆண்டு ஆந்திர மாநில முதலமைச்சராகவும் ஆகுறாரு. இத அவர் வேணா ஏற்காம இருக்கலாம், ஆனா அதான் உண்மை. விஜயோ அல்லது பவன் கல்யாணோ தேர்தல்ல ஒரு சில இடங்கள்ல வேணா வெற்றி பெறலாம். அதற்கு பிறகு தங்களை நிரூபிக்க வேண்டும். விஜய் பேசுவது சினிமா வசனங்களை போல இருந்தாலும் இவரை நம்பி அந்நாட்டின் தலைவிதியை ஒப்படைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு காட்டமா பேசியிருக்காரு.